பொழுதே சாய போகுது. இன்னமா இந்த ஆசாரி பையன் நகையை தூக்கிட்டு வரல? என்னமோ இப்போ தான் செய்கிற மாதிரி. ஆல்ரெடி செஞ்சு கடையில் இருக்கிறத வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு இம்பிட்டு பில்டப்பு. ஒருவேளை வெளில வந்து டிசைன்லாம் காமிச்சிக்கிட்டு இருப்பாரோ? நம்மள எவ்வளோ கூப்பிடாம விட்டுருந்தா? சே சே, இருக்காது. நம்மளை கூப்பிடாம எப்படி நகை எடுப்பாங்க? செத்த படுத்து கண்ணாசலான்னு பார்த்தா கண்ணுக்கு முன்னாடி வந்து டாலர் செயினும் ஆரமும் மாங்காய் மாலையும் தான் தெரியுது. எடுத்ததை வாங்கி பீரோவில் வச்சாதான் நமக்கு திருப்தி ஆகும். ஆஹ, இது தோது போடுற விஷயமா தெரியல. இவனுங்க எப்போ நகையை கொண்டு வர்றது, எப்போ நம்ம பார்த்து வாங்கி வைக்கிறது? நம்மளே வெளில போய் ஃபோன் அடிக்க சொல்ல வேண்டியது தான். தலையெல்லாம் லைட்டாக கலைஞ்ச மாதிரி இருக்குது. சீவி போட்டு வச்சுக்கிட்டு கிளம்புவோம். அப்படி இன்னைக்கு ஆசாரி பையன் வரலன்னா கடைக்கே போயிட வேண்டியது தான். காலையில் தான் செய்யணும், அதுக்குள்ளே சிக்காயிடுது. பொட்டெல்லாம் சரியாக தான் இருக்குது. நிர்மலை, வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும் உன்னை விட்டு போவே இல்லடி. 60 வயசு பொம்பளை மாதிரியா இருக்க. நம்மளை பார்த்து நம்மளே கண்ணு வச்சுக்க கூடாது. மொதல் இந்த வசந்தியை சுற்றி போட சொல்லணும். என்ன காட்சி! இந்த அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி நல்ல ஆரமும் நெக்லஸும் வரப்போகுது. ஆஹா, நினைக்கும் போதே சந்தோஷமாக இருக்குது. ஆ லல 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 லா, ஆ லல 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 லா, ஆ லல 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 லா. நீ கட்டு சேல மடிப்புள்ள நான் கசங்கி போனேண்டி, ஓ இளம்ப சப்பல்ல நிற இடுப்புல வதங்கி போனேண்டி. வண்டு சாமந்தி பூவில் நான் என்ன ஊதுது மாமா, மனசு ஆசையினாலே ஊஞ்சல் ஆடுது மாமா. மலரும் தாமரை பூவில் தேனை எடுத்துக்க மாமா, கொலுசு போட்ட காலிலே தாளம் போட்டுக்கலாமா. நீ கட்டு சேல மடிப்புள்ள நான் கசங்கி போனேண்டி, ஓ எலும்பு சப்பல்ல நிற இடுப்புல வதங்கி போனேண்டி. என்ன வசந்தி, பாட்டு சமையல்லாம் பலமா இருக்கு, என்ன விஷயம்? எத்த, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, சும்மா தான் பொழுது போலன்னு பாட்டு பாடிட்டு கிடந்தேன். சரி சரி, நான் கூட என் பையனை நினச்சி தான் பாட்டாக பாடிட்டு கிடக்கியோ நினச்சேன். சரி சரி, என்ன சமையல்லாம் பலமாகுது போல? ஆமாத்த, இன்னைக்கு முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு காளான கிரேவி மாதிரி பண்ணலான்னு இருக்கேன் அத்தை. ஏண்டி, நைட்டுக்கு எப்பவுமே டிஃபன் தானடி செய்வேன், இன்னைக்கு என்ன சோறாக்குற? அது மதியம் நம்ம வெளில போயிட்டோன்னத்த, பிள்ளைங்க தயிர் சோறு தான் தின்னுச்சுங்க. அதான் நைட்டு நல்லா சமைச்சா சாப்பிடுவாங்களேன்னு. மாவு கம்மியாக தான் இருக்குது, சரி சோறை வடிச்சு போடுவோமே தான் வடிச்சிட்டேன். சரிடி சரிடி. ஆமாம், நகை ஆசாரி வரதா சொன்னாங்களே, இன்னும் வரலையா? அட ஆமாம், அவரை வேற பாட்டி வர சொல்லியிருக்கேன்னு சொன்னாங்க. அப்புறம் வயலுக்கு போயிட்டாங்களே, என்ன விஷயம்னு ஒன்றும் புரியலையத்த.
எது, அத்தை வயலுக்கு போயிட்டாங்களா? ஏண்டி நகாசாரியை வீட்டுக்கு வர சொல்லிவிட்டு அவங்க ஏண்டி வயலுக்கு போனாங்க? நீ எதுவும் கேட்கலையா? எத்த, நகாசாரி வீட்டுக்கு இன்னைக்கு வராங்கங்கிறத நான் மறந்துட்டேன். நான் அதனால் பாட்டி எதுவும் கேட்கல. வயலில் நாற்று நடுறாங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இப்போ தான் கிளம்புனாங்க. ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அடியே, அது எப்படி இம்மா பெரிய விஷயத்த மறப்ப? காசையாவது எடுத்து பத்திரமா வச்சியா இல்லையா? எத்த எத்த, அதெல்லாம் எடுத்து பூட்டி சாவியை அப்பயே பாட்டிகிட்ட கொடுத்துட்டேன். அது சரி, இந்த விஷயத்துல நான் அப்படியே கணக்காக இருப்பேன். பின்ன இருக்காதத்த, 1 ரூபாயா 2 ரூபாயா அலட்சியமாக வைக்கிறதுக்கு? இம்புட்டு காசை பத்திரமா இல்லை வச்சாகணும். அது சரி, அந்த ஆசாரிக்கு ஃபோன் அடிச்சு பாருடி, எங்கே இருக்காருன்னு கேளு. பொழுது சாயிர நேரம் ஆயிடுச்சு, என்னமே எப்போ வருவாராம்? எத்த, ஏன்ட்ட அவர் நம்பர்ல இல்லத்த, பாட்டிகிட்ட தான் இருக்கு. என்னது, உன்கிட்ட நம்பரே இல்லையா? எத்த, வரவு செலவு கணக்கு வாங்குறது கொடுக்கறது எல்லாமே நீங்களும் பாட்டியும் தான். அப்புறம் இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? அது சரி, எல்லாத்துக்கும் ஒரு பதில் வச்சிருக்கடி தயாரா. ஒருவேளை இன்னைக்கு நாள் எதுவும் சரியில்லையா, அதான் நாளைக்கு எடுக்கலான்னு எதுவும் வயலை கிளம்பி போயிட்டாங்களோ அத்தை. எத்த, இன்னைக்கு நாள்லாம் அருமையாக இருக்குத்த. அதனால தான் நான் கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் துணிமணி எடுக்க போனோம். பார்த்துட்டு தான் நான் காலையிலே கிளம்புனேன். கண்டிப்பாக இன்னைக்கு ஆசாரி வந்துருவார். பாட்டி வரத்துக்குள்ளே இந்த வேலையை முடிச்சுட்டு வருவோன்னு போயிருப்பாங்க. அடியே, இன்னைக்கு நாள் நல்லா இருக்குமோ இல்லையா நான் மனசில் தானடி நினச்சேன். உனக்கு எப்படி கேட்டுச்சு? எத்த, நீங்கள் மைண்ட் வாய்ஸ் நினச்சி வெளியில் சத்தமாக தான் பேசிகிட்டு இருந்தீங்க. ச்சே, வர வர நம்ம மைண்ட் வாய்ஸ் ரொம்ப கேவலமாக செயல்பட்டுட்டு இருக்கு. சரிடி வசந்தி, நீ சமையல் வேலையை பாரு, நான் வயலுக்கு போய் அத்தைகிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். சரிங்க அத்தை. அடியே, பக்கத்து வீட்டுக்காரி கூப்பிட்டா அங்கே கூப்பிட்டா இங்கே கூப்பிட்டா எங்கேயும் போய் தொலைஞ்சிடாதடி. வீட்டில் பணம் இருக்கு, ஞாபகம் இருக்கட்டும். சரித்த சரித்த, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. அடியே, எந்த வயலுக்குடி உங்கள் பாட்டி போயிருக்கு? கிழக்காலையா மேற்காலையா? வடக்கால தான் நம்ம ஸ்ரீனிவாச மாமா வயலுக்கு பின்னாடி இருக்குல்ல, அங்கே தான் போயிருக்காங்க. சரி சரி. இந்த அத்தை மட்டும் ஏன் தான் அப்படி இருக்காங்களோ தெரில. காசு பணம் நகைன்னு மனுஷங்களை மதிக்கவே தெரியாது போல இவங்களுக்கு. சரி, நமக்கு எதுக்கு ஒம்பு, நம்ம வேலையை பார்ப்போம். திருமண நாள் எண்ணி நகர்ந்திடும் என் நாட்கள் சுகமான ஒரு சுகம்தானே. இதழ் பிரிக்காமல் குரல் எழுப்பாமல் நான் உனக்காக ஒரு பாடல் பாடிக்கொள்வேன். ஞாயிறு மதியம் சமையல் உனது, விரும்பி நீ சமைத்திடுவாய். ஆடை அடிகளில் உன்னை கண்டுபிடிப்பாய், பார்க்காதது போல் சிறகாய் விரிப்பாய்.
எக்கோ.
அடியே, பொறுமையாக கூப்பிட தெரியாதா? ஏன் அப்படி கத்துற?
என்னக்கா ஞாயிறு மதியம் சமையல் உணதுன்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க? எந்த ஆம்பளை மதியம் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சமைச்சு கொடுத்தாரு நீங்கள் பார்த்தீங்க? மாமா உங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்ருக்காரோ?
அடியே, பாட்டில் வர வரியை தானடி நான் பாடினேன், அதுக்காடி இப்படி கத்திட்டு கிடக்க?
ஏக்கோ, பாட்டாக இருந்தாலும் ஒரு உண்மை வேணும், நடக்காத அதெல்லாம் பாடிக்கிட்டு. அப்புறம் என்ன சொன்னீங்க? திருமண நாள் எண்ணி நகர்ந்துடும் என் நாட்கள். கல்யாணம் ஏன்டா பண்ணோன்னு இருக்குன்னு டெய்லி என்கிட்ட புலம்புறீங்க. இதில் இந்த பாட்டெல்லாம் உங்களுக்கு தேவையா?
ஏம்மா சாமி, இனிமே நான் பாட்டே பாடலம்மா, சரியா?
உங்களை பாட்டே பாட வேணாம்லாம் நான் சொல்லலைக்கா. நீங்கள் பாடுற பாட்டோட வரிகள் நமக்கு ஏற்றதாக இருக்கணும். அப்படி பார்த்து பாடுங்க, ஓகேவா?
சரிடி அம்மா, இனிமேல் யோசிச்சு யோசிச்சு பாடுறேன். உட்காரு.
நல்ல அக்கா.
நீ சொல்லிக் கொடு இனிமேட்டு என்னென்ன பாட்டு பாடணும்னு, அதை மட்டும் நான் பாடிக்கிறேன், சரியா?
ஆ, அப்படி கேளுங்க. புருஷனுக்கு ஏற்ற ஒரு பாட்டு பாட்டுமா?
விபரீதமாக பாடுவா. இப்போ மண்டே ஆட்டுறதா வேணாமா? ஆட்டினாலும் ஆட்டாட்டியும் பாட தான் போகிறா. கேட்போம், பாடு பாடு.
வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போய் சாப்பிட போகிறேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறேன், தூங்கி முடிச்சுட்டு விளாட போகிறேன். வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போய் சாப்பிட போகிறேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறேன், தூங்கி முடிச்சுட்டு விளாட போகிறேன், வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போகிறேன்.
சரியான பாட்டுடி. கரெக்டாக நீ சொன்ன மாதிரி புருஷனுக்கு ஏற்ற பாட்டு தான்.
<laughs> இந்த மாதிரி நிறைய பாட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை தான் நீங்கள் பாடணும், ஓகேவா?
சரிடி சரிடி. ஏ சரசு, அந்த பூண்டை மட்டும் ஒரு 4 பூண்டு உரிச்சு தெரியாடி. அங்கே கூடையில் வச்சிருக்கேன் பாரு, ஃப்ரிட்ஜ் மேலே.
ஐயோ அக்கா, மறந்தே போயிட்டேன் பாருங்க. துணியை அலசி காய வச்சுக்கிட்டு இருந்தேன்க்கா. பாதி துணி காய வைக்காமே கிடக்கு. இருங்க, நான் போய் காய வச்சுட்டு வந்துடுறேன்.
வேலை சொன்னால் போதும், மாயமாக மறைஞ்சிருவாளே. ம்.